ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 164, எருசலேமுக்காக புலம்புதல் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். எருசலேமுக்காக புலம்புதல் நிகழ்ச்சியை பொறுத்தவரை இந்த தலைப்பில் நற்செய்தியாளர் மத்தேயு 23ஆம் அதிகாரத்திலும் நற்செய்தியாளர் லூக்கா 13ஆம் அதிகாரத்திலும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதி வைத்திருப்பது ஒரே நிகழ்ச்சி அல்ல, இரண்டும் இரண்டு நிகழ்ச்சிகள். நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருக்கிற நிகழ்ச்சி நடந்து முடிந்த பின் சுமார் 60 நிகழ்ச்சிகளுக்கு பிறகுதான் நற்செய்தியாளர் மத்தேயு எழுதி வைத்திருக்கிற நிகழ்ச்சி நடைபெற்றது. எனவே அந்த நிகழ்ச்சியை நாம் பின்னால் பதிவிடுவோம். இப்பொழுது நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருக்கும் நிகழ்ச்சியை பற்றி பார்க்கலாம். எருசலேமுக்காக புலம்புதல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 31 முதல் 35 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். கடந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சி. இயேசு பேசிக் கொண்டிருந்த போது எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த சில பரிசேயர்கள் இயேசுவிடம் சென்றார்கள். அவர்கள் இயேசுவை பார்த்து, உமக்கு சமாதானம் போதகரே என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, உங்களுக்கு சமாதானம், என்ன வேண்டும் என்று கேட்டார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, எருசலேமுக்கு போய்க் கொண்டிருக்கிறீரா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, ஒவ்வொரு பிரமாணிக்கமுள்ள இஸ்ராயேலனையும் போல என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, போகாதீர், ஒரு மோசமான ஆபத்து அங்கே உம்மை மிரட்டுகிறது. எங்கள் குடும்பங்களை சந்திப்பதற்காக நாங்கள் அங்கிருந்து வந்திருப்பதால் எங்களுக்கு தெரியும். நீர் ராமாவில் இருக்கிறீர் என்று நாங்கள் கேள்விப்பட்டதால் உம்மை எச்சரிக்க வந்தோம் என்றார்கள். ராயப்பர் அவர்களை பார்த்து, உங்களுக்கு சொன்னது யார் என்று கேட்டார்.
பரிசேயர்கள் பேதுருவை பார்த்து, அது உனக்கு தேவையில்லை மனிதா, நீ எங்களை பாம்புகள் என்று கூறியதால் நீ தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் போதகருக்கு அருகில் அநேக பாம்புகள் இருக்கின்றன என்பதும் அளவுக்கு அதிகமான அளவுக்கு மிஞ்சிய அதிகாரமுடைய சீடர்களை நீ நம்பக்கூடாது என்பதும் தான் என்றார்கள். ராயப்பர் அவர்களை பார்த்து, நீங்கள் மறைமுகமாக குறிப்பிடுவது எல்லாம் மனேயன் அல்லது என்று பேசும்போது இயேசு பேதுருவை பார்த்து, அமைதியாயிரு ராயப்பா, பரிசேயனே, ஒரு பிரமாணிக்கமுள்ள விசுவாசி தன் கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து எந்த ஆபத்தும் அவனை அதைரியப்படுத்திவிட முடியாது. ஒருவன் தன் உயிரை இழக்கிறான் என்றால் அது ஒன்றுமில்லை. எது ஆபத்தானதென்றால் வேத பிரமாணத்தை மீறுவதன் மூலம் ஒருவன் தன் ஆத்துமத்தை இழந்து போவது என்பது உனக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியும். ஆகவே எதற்காக என்னை சோதிக்கிறாய்? நீ ஏன் இதை செய்கிறாய் என்பது எனக்கு தெரியும் என்று உனக்கு ஒருவேளை தெரியாதோ என்று கேட்டார். பரிசேயன் இயேசுவை பார்த்து, நான் உம்மை சோதிக்கவில்லை, இதுதான் உண்மை. எங்களில் அநேகர் உமக்கு எதிராக இருக்கிறார்கள், ஆனால் எல்லோரும் அல்ல. நாங்கள் உம்மை வெறுக்கவில்லை. ஏரோது உம்மை தேடிக்கொண்டிருக்கிறான் என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே நாங்கள் உமக்கு சொல்கிறோம், போய்விடும், இங்கிருந்து போய்விடும். ஏனென்றால் ஏரோது உம்மை பிடித்தான் என்றால் அவன் நிச்சயமாக உம்மை கொன்று விடுவான். அவன் விரும்புவது அதுதான் என்றான். இயேசு பரிசேயனை பார்த்து, அவன் விரும்புவது அதுதான், ஆனால் அவன் அதை செய்ய மாட்டான். இது நிச்சயமாக எனக்கு தெரியும். எது எப்படி இருந்தாலும் நீங்கள் போய் அந்த குள்ள நரியிடம் அவனால் தேடப்படுகிறவர் எருசலேமில் இருக்கிறார் என்று சொல்லுங்கள்.
உண்மையில் நான் என்னை மறைத்து கொள்ளாமல் பேய்களை ஓட்டியபடியும் மக்களை குணப்படுத்தியபடியும் தான் வருகிறேன். இன்று இதை செய்கிறேன். நாளையும் நாளை மறுநாளும் என் நேரம் முடியும் வரையில் இதை செய்வேன். ஆனாலும் முடிவை நான் அடையும் வரையில் தொடர்ந்து செல்வேன். இன்று நான் எருசலேமுக்குள் நுழைய வேண்டும். அதன்பின் ஒரு முறையும் மீண்டும் ஒரு முறையும் மீண்டும் ஒரு முறையும் நான் அங்கு வருவேன். ஏனென்றால் அதற்கு முன்பாக நின்று விடுவது எனக்கு சாத்தியமில்லை. மேலும் அது நீதியோடு, அதாவது எருசலேமில் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, ஸ்நாபகர் வேறோர் இடத்தில் இறந்தார் என்றார்கள். இயேசு பரிசேயர்களை பார்த்து, அவர் பரிசுத்த தனத்தில் இறந்தார். பரிசுத்த தனம் என்பதற்கு எருசலேம் என்பது பொருள். எருசலேம் என்பதற்கு இப்போது பாவம் என்பது பொருளாக இருந்தால் உலக தன்மையாக மட்டுமே இருப்பதும் சீக்கிரத்தில் இல்லாமல் போக போவதுமான காரியமே அதற்கு காரணம். ஆனாலும் நான் நித்தியமானதும் ஞான ரீதியானதுமாகிய எருசலேமை, அதாவது பரலோக எருசலேமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். எல்லா நீதிமான்களும் தீர்க்க தரிசிகளும் அதில் அதன் பரிசுத்த தலத்தில் இறக்கிறார்கள். நானும் அதில் இறப்பேன். நீங்களோ என்னை பாவத்திற்கு நடத்தி செல்ல வீணாக முயற்சி செய்கிறீர்கள். நானும் ஏரோதின் கையால் அல்ல, புரிந்து கொள்ள முடியாத விதத்தில் ஏரோதை விட அதிகமாக என்னை வெறுக்கிறவனின் சித்தத்தினால் எருசலேமின் குன்றுகளுக்கு மத்தியில் இறப்பேன். அவன் என்னை வெறுப்பது ஏனென்றால் அவன் என்னில் ஏக்கத்தோடு எதிர்பார்க்கப்படுகிற குருத்துவத்தை அபகரித்து கொள்பவரையும் இஸ்ராயேலை கரைப்படுத்தும் எல்லா தொற்று நோய்களிலிருந்தும் அதை சுத்திகரிப்பவரையும் காண்கிறான்.
ஆகவே என்னை கொல்ல வேண்டும் என்ற ஆர்வத்தை முழுவதுமாக ஏரோதின் மீது சாட்டி விடாதீர்கள். மாறாக நீங்கள் ஒவ்வொருவரும் அவனுடைய பங்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் செம்மறி புருவையானவர் தம்மை கொல்லும்படி எல்லா பக்கங்களிலிருந்தும் ஓநாய்களும் குள்ள நரிகளும் ஏறி வருகிற மலையின் மீது இருக்கிறார். மேலும் என்று பேசும்போது பரிசேயர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். இயேசு அவர்கள் ஓடிவிட்டதை கண்டு அதன்பின் சற்று நேரம் கழித்து துயரத்தோடு, எருசலேமே, எருசலேமே, உன் தீர்க்கதரிசிகளை கொன்று உன்னிடம் அனுப்பப்பட்டவர்களை கல்லால் எறிகிற எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைகளுக்கு அடியில் ஒன்று சேர்ப்பதைப் போல நானும் உன் பிள்ளைகளை ஒன்று சேர்க்க எவ்வளவு அடிக்கடி ஏங்கி இருக்கிறேன். நீயோ மறுத்து விட்டாய். அது அப்படியே ஆகட்டும். உன் வீடு அதன் உண்மையான எஜமானர் இன்றி விடப்படும். அவர் வருவார். திருச்சடங்கினால் நியமிக்கப்பட்டபடி இஸ்ராயேலின் முதலும் கடைசியுமான மகன் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்படுவார். அதன்பின் அவர் போய்விடுவார். தம் பிரசன்னத்தை கொண்டு உன்னை சுத்திகரிக்கும்படி இனி உன் மதில்களுக்குள் அவர் தங்க மாட்டார். ஆண்டவர் பெயரால் வருபவர் மீது ஆசீர்வாதங்கள் வர கடவன என்று நீ சொல்லும் நேரம் வரையிலும் என் உண்மையான உருவத்தில் நீ இனி என்னை காணமாட்டாய் என்று நான் உனக்கு உறுதியாக சொல்கிறேன். நீங்களோ ராமாவின் மக்களே, கடவுளின் தண்டனையில் நீங்களும் பங்கடையாதபடி இந்த வார்த்தைகளையும் மற்ற வார்த்தைகளையும் நினைவில் வையுங்கள். பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருங்கள். போங்கள், சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், மீட்பரின் காவியம், பாகம் 164, எருசலேமுக்காக புலம்புதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜாண் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.